புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா.
யாருடா என் தங்கத்தை முடிச்சு விட்டது? இருட்டுல யாரும் தெரியல.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
அப்படி இந்த கையை எடுத்து அப்படி இப்படி வச்சு
குனிந்த தலையும் கூறான பாறையும் ஒரே தடவை பாத்துக்கிட்டா என்ன மட்டும் மன்னிச்சுக்கிறாயப்பா.
நீங்க நூறு வருஷம் வாழணும்.
ஒரு ஆண்டு காலம் வாழ்க.
நான் நூறு வருஷம் வாழுவேன், ஆனா பலூன் நூறு வருஷம் வாழுமான்னு தெரியாது. இன்னொரு பத்து வருஷத்துல காத்து போயிடும். சீரீஸ் பார்த்தேன் நயன்தாரோடது, நல்லா இருந்துச்சு. சரி என்னை வச்சு இந்த மாதிரிலாம் படம் எடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நானே யோசிச்சேன். இப்படி என்னை வச்சு ஒரு படம் எடுத்தா அதுக்கு என்ன டைட்டில் இருக்கும் அப்படின்னு எனக்கு காமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
மிட் நைட் ரோஜா
ஆல் வீடியோ எப்ப வரும்?
வரணுமா?
வரும். இது எப்போ வந்து பரிதாபங்கள்ல பாலிமர் பதி பரிதாபங்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்றாங்களோ அப்போ வந்து ஷால் வீடியோ வந்துரும்.
வரும், ஆனா வராது.
லைஃப்ல எவ்வளவு அடி விழுந்தாலும் நான் வந்து ரொம்ப அதை நினைச்சு ஃபீலே பண்ண மாட்டேன்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
டேக் it easy அப்படின்றதுக்கு ஒரு உருவம் இருந்துச்சுன்னா அது நான் தான். ஸோ அது எனக்கு என்னோட கேரக்டர்ல ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் ட்ரெஸ்ல வீடியோ போடுங்க. Never in a million years நான் வந்து இந்த விஷயம்லாம் பண்ண மாட்டேன்னா அதுல மொதல் விஷயம் இதுதான். ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு என்னவே மாட்டேன். அதுக்கு எவ்வளோ ட்ரெஸ் இருக்கு, அதை நான் போட்டுட்டு ரீல்ஸ் பண்ணுவேன். ஸ்கூல் ட்ரெஸ் மட்டும் நான் வேற பண்ணி பண்ணவே மாட்டேன். இது என்னுடைய கோடு போட்டு வாழ்வோம்ல, அந்த இந்த ஒரு கோடு இதுதான்.
நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன். பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
நான் வந்து ரொம்ப டிசப்பாயிண்டே ஆக மாட்டேன். என்ன நடந்தாலும் நடந்துடுச்சு, அவ்வளவுதான்.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
இன்ஸ்டாகிராம்ல வந்து நான் நிறைய சாரி கட்டி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாத்துருங்க. வேணும்னா ஒரு சாம்பிளுக்கு இங்க போடுறேன். ஓகே,
குத்து விளக்கு.
What's your age? எனக்கு வந்து இருபத்தி மூணு வயசு ஆகுது. அடுத்த வருஷம் இருபத்தி நாலு ஆகும். நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு, அதை பத்தி கேட்காதீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சாங் சிங் பண்ணி ஒரு வீடியோ.
பொண்ணுக்கு பாட தெரியுமா?
நான் வந்து எனக்கு ஆல்ரெடி வந்து ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதை நானே என் வாயால கெடுத்துக்கிட்டேன்னா எப்போ கெடுத்துப்பேன்னா, நான் ஒரு பாட்டு பாடி ஒரு வீடியோ போட்டேன்னா
இசை மழையில் நனைய நீங்கள் தயாரா?
எனக்கு என் வாய்ஸ் வந்து அவ்வளோ கேவலமா இருக்கும். நான் பாடினேன்னா இது வந்து எனக்கு தெரியவே தெரியாது. நான் வந்து நான் நல்லா தான் பாடுறேன். பாட்டு தான் என் வாழ்க்கை, அந்த மாதிரி இருக்கும். கூட கூட சில பேர் வந்து பாட்டு மட்டும் கேட்பாங்க, சில வந்து பாட்டு கூடயே பாடுவாங்க. அந்த கூடயே பாடுற ஒரு தற்கொலை தான் நானு. ஸோ இப்படிதான் இருந்துச்சு.
அன்டில் நான் ரியாவையும் என்னோட பாய் ஃப்ரெண்டையும் மீட் பண்ணாத வரைக்கும் நான் வந்து நல்லா பாடுறேன்னு என் மனசுக்குள்ள யாரோ போய் பதிய வச்சுட்டாங்க.
உள் மனசுக்குள்ள போகும் நம்ப வச்சிருக்காங்க.
சிங்கர்னு
அதே மாதிரி என் பாய் ஃப்ரெண்ட் நாங்க டேட் பண்ண ஆரம்பிச்ச போது, நாங்க பிரஷ் பண்ணும் போது இல்ல ஒன்னா இருக்கும் போது நான் பாடிக்கிட்டே இருப்பேன். அவர் சொல்லவே இல்லை. நான் வந்து என்னைக்கு அவர் ஓகே, அவர் வந்து ப்ரொபோஸ் பண்ணாரு எனக்கு, will you be my girlfriend, நான் ஓகே சொன்னேன். அந்த ஓகே சொன்ன ஒரு வாரத்துல உண்மையை உடைச்சாரு. நீ பாடாத Aurora, என்னால கேட்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு.
நீ மட்டும் அன்னைக்கு உண்மையை சொல்லாம இருந்திருந்தனா நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய பாடகின்னு லூசு மாதிரி வாழ்ந்துட்டு இருந்திருப்பேன்.
யாராச்சும் லவ் பண்றீங்களா? எஸ், காதலிச்சுட்டு தான் இருக்கேன்.
காதல் ஆசை யாரை விட்டதோ.
முடிஞ்சு போச்சியா? எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இந்த வீடியோல கொஞ்சம் குட்டி ஸ்டோரியா சொல்றேன். நான் வந்து வேலைக்காக தான் சென்னை வந்திருந்தேன்.
பையன் கூட்டிட்டு மெட்ராஸ் வந்தல, எப்படியாவது பணம் சம்பாதிக்கலாம்னு பார்த்தா இவங்க நம்மளை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. என்னத்த.